அகூலு லக்கும் கபிலல் கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்கு ஒரு Hadhees சொல்கிறேன், கேளுங்க. கால அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் சப்ஈன மர்ரா. இந்த ஹதீஸ்க்கான மீனிங் என்ன அப்படின்னா, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் ஒரு நாளில் எழுபது முறைக்கு மேல் அஸ்தகஃபிருல்லா வ அத்தூபிலைஹ் என்று கூறுகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த துஆக்கான மீனிங் என்ன அப்படின்னா, நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆக எந்த ஒரு பாவமே செய்யாத மகஃபிரத் பெற்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு நாளைக்கு எழுபது முறைக்கு மேலே பாவ மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே எந்த அளவு பாவம் செய்யக்கூடியவர்கள். அப்போது ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம எந்த அளவு அல்லாஹ் தாலாவிடம் மகஃபிரத்துக்காக துஆ செய்ய வேண்டும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மகஃபிரத் என்னும் பாவ மன்னிப்பை வழங்கி நம் அனைவரையும் மகஃபிரத் பெற்ற கூட்டத்தில் ஆக்குவானாக. ஆமீன். மஅ சலாமா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.